பாத்திரத்தை இப்படிதான் கீழே போட்டு உடைச்சி உருட்டி கழுவுவியா? எவ்வளவு வருஷமா பாத்திரம் கழுவிட்டு இருக்க? செய்யற வேலையில கொஞ்சமாச்சும் கவனம் இருக்கணும். ஒவ்வொரு பொருளையும் நான் எவ்வளவு விலை கொடுத்து வாங்கியிருக்கேன்னு உனக்கு தெரியும் தானே? இது ஒண்ணும் உங்க வீட்டுல இருந்து கொடுத்த சாதாரண எவசில்வர் தட்டு இல்ல, காஸ்ட்லி செராமிக் பிளேட். ஒழுங்கா பார்த்து கவனமா கழுவு. தட்டு மேல அவ்வளவு அக்கறைனா நீங்களே வந்து கழுவ வேண்டியதானே? இப்ப நீ என்ன சொன்ன? இல்லங்க நான் ஒன்னும் சொல்லல, கவனமா பார்த்து கழுவுறேன்னு தான் சொன்னேன். அண்ணன் பேசுனதை பத்தி நம்ம நேத்தே பேசியாச்சு, அதுக்கு மன்னிப்பும் கேட்க வச்சீங்க. உங்க வீட்டு ஆளுங்க உன் புருஷனை அப்படி அவமானப்படுத்துறாங்க. உன் தம்பி என் கால்ல விழுந்து அழுது அப்படி மன்னிப்பு கேட்கறான். ஆனா உனக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு வலிக்குதா? போற போக்குல நீ பாட்டுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு போற. எனக்கு உடனே கிளம்பி போய் அம்மாவையும் தம்பியும் பார்க்கணும் போல இருக்கு. நீங்க போய் பார்க்க வேண்டியதானே? நான் கேட்டு பார்த்துட்டேன், யாரும் விட மாட்டேங்கிறாங்க. அம்மா வீட்டுக்கு தானே போறீங்க, நீங்க பாட்டுக்கு அப்படியே கிளம்புங்க. இல்லையே, போய் நம்ம திரும்பி இங்கதானே வந்தாகணும். நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட விசாரிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இவங்க பிரச்சனை என்னங்கிறத பார்த்து சீக்கிரமா முடிச்சு வைங்க. உங்களை மாதிரி காலேஜுக்கு போனோமா, ஒரே பாடத்தை வருஷம் எல்லாம் எடுத்தோமா, அந்த மாதிரி சிம்பிளான வேலை எங்க போலீஸ் வேலை இல்ல. இருபத்தி நாலு மணி நேரமும் அவேரா இருக்கணும். நினைச்ச நேரத்தை உடனே பண்ணிலாம் முடிக்க முடியாது. கொஞ்சம் வேலை செய்யறதுக்கெல்லாம் டைம் இருக்கதான் செய்யும். அதுக்கெல்லாம் கோவப்பட்டு நீங்க பாட்டுக்கு எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க. இதெல்லாம் சரியில்லை. இந்த வாட்டி எஸ்பி வேணா உங்களுக்கு ஃபேவரபிளா பேசிருக்கலாம். எல்லா நேரமும் இப்படியே இருக்காது மேடம். நீங்க மறுபடியும் என்கிட்ட தான் வந்தாகணும் மேடம். நாங்க ஸ்டேஷனுக்கு வந்தபோது நீங்க எங்களை மதிக்கவே இல்லை. இப்போ எஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தானே இப்படி வீட்டுல வந்து விசாரிக்கிறீங்க. உன் மனசுல என்ன பெரிய இவன் நினைப்பா? சார் நீங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க. எங்க அம்மா அப்பா எல்லாம் பயப்படுறாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க சார். அவ சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. நான் போலீஸ், அத முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்கோ. நான் நினைச்சனா உங்க எல்லாரோட வாழ்க்கையையும் தலைகீழா மாத்தி போட முடியும். அண்ணி பாவம்ன, அண்ணிக்காக நீ கண்டிப்பா அன்னைக்கு நின்னு இருந்திருக்கணும். இப்பவே நீ பாக்குறல எவ்வளவு பிரச்சனைன்னு. இதுல நான் அவளுக்காக பேசியிருந்தேனா மாப்பிள்ள உன்னை படுத்தி எடுத்திருப்பாருமா. நான் உனக்காக கவலைப்படுறதா இல்ல மலர்க்காக கவலைப்படுறதான்னு எனக்கு தெரியல.